Hi guys, welcome back to Ben show Tamil. இன்னைக்கு எங்கே இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க ராப்பூசல்ன்ற ஒரு ஏரியாவில் இருக்கும். இந்த இடத்துல என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுற்றி காட்டுக்கு நடுவில் ஒரு பழமையான கோயில்களும் அந்த பழமையான கோயில்களில் இருக்கிற சிற்பங்களும் நிறைய கல்வெட்டுகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம். கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோவில் புதுசாக நிறைய விஷயங்கள் இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க. வாங்க போகலாம். கைஸ், அந்த புதர் மாதிரி ஒரு இடம் இருக்குது பாருங்க. அந்த இடத்துல தான் சிலைகள் இருக்குது, கோயில் இருக்குது. பார்ப்போம்.
கைஸ், மேபி நம்ம தேடி வந்த இடம் இதுவாக கூட இருக்கலாம். கைஸ், முதல்ல இந்த ஊரை பற்றி சில விஷயங்கள் பார்த்துடலாம். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுக்காவில் இருக்க ஒரு மிகப்பெரிய கிராமம் தான் இந்த ராப்பூசல். இன்னும் இந்த ஊரோட அமைவிடத்தை பற்றி எக்ஸாக்டாக சொல்லணும்னாக்கா, நார்த்தாமலை, குன்று நகரம்னு சொல்கிற நார்த்தாமலைக்கு அப்படியே மேற்குலேயும் உலக புகழ்பெற்ற குகை ஓவியங்கள் நிறைஞ்சிருக்க சித்தன வாசலுக்கு வடக்குலையும் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. அந்த ஊரை ஆயிரம் தலைக்கட்டு ஊர் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் அழைக்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஊர் மக்கள் எல்லாருமே விளைநிலங்கள், அவங்களுக்கு சொந்தமான விளைநிலங்களுக்கு பக்கத்துலேயே பண்ணை வீடுகள் மாதிரி வீடு கட்டி வாழ்கிற பழக்கத்தை கொண்டவங்க. கிராமம்னு சொன்னோம் ஏதோ சின்னதாக ஒரு கிராமம்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஊர்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து தான். இந்த ஊரில் பெரும்பான்மையோர் இந்துக்களாக தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க கும்பிடுற குலதெய்வம் முனியாண்டவராக இருக்குது. வருஷ வருஷம் ஆடி மாதத்தில் இவங்க முனியாண்டவர் கோயிலில் பொங்கல் வச்சு சிறப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில்களில் காளைகளும் வளர்க்கப்படுது. அந்த காளைகள் பொங்கல் சமயத்தில் ஜல்லிக்கட்டுக்கும் விடப்படுது. இப்போ வரையுமே கோயில் காளைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கோயில்களில் வளர்க்கப்படுற காளை இந்த இடத்துல வழக்கத்தில் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் ராப்பூசல்ன்ற ஊர் ஜல்லிக்கட்டுக்கு ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. இன்னும் சொல்லணுன்னாக்கா ஜல்லிக்கட்டு தான் இந்த ஊரோட ஒரு அடையாளமாகவே திகழுது.
கோவில் காளைகள் வலம் வர்ற இடத்துலலாம் மக்கள் அவங்களோட வேண்டுதலையும் நிறைவேற்றுறாங்க. ஓகே, அப்படியே நம்ம பேசிக்கிட்டே நம்ம தேடி வந்த இடத்தையும் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம தேடி வந்த இடத்துல என்னென்ன கிடைக்குதுன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம். கைஸ், அழிந்து வர தமிழர்களுடைய கட்டிடக்கலையும் உண்மையான வரலாற்றையும் தேடி தான் நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு பயணத்தை மேற்கொள்கிறோம். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவெல்லாம் மேக் பண்ணி போகிறோம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. திரும்பவும் உங்கள்கிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ பண்ண எங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்.
இந்த லிங்கம் எப்ப இருந்து இந்த மாதிரி இருக்குங்க அந்த இடத்துல?
இந்த லிங்கம் பல நாளாக இருக்குது, பல வருஷமாக இருந்த லிங்கம், பல பல வருஷமாக இருந்த லிங்கம்.
பல வருஷமா இங்க இருக்குங்களா?
அது ஒருத்தவங்க கனவுல நைட்டில் கனவுல வந்து அவங்க அதுக்கப்புறம் ஜேசிபி வந்த சிலை வந்து மண்ணுக்குள்ளே இருந்து எடுத்த சிலை தனித்தனியாக.
ஆ ஆ மண்ணுக்குள்ள இருந்து எடுத்து எடுத்து தனித்தனியா வச்சிருக்காங்க.
ஆனால் அவங்க கனவுல வந்தது, கனவுல வந்து தோண்டி எடுத்ததுக்கப்புறம் தான் அந்த சிலை உள்ளே இருந்திருக்கு.
ஐயோ.
அத்தனை சிலையும். இந்த லிங்கம் பழங்காலத்து லிங்கம். இதுக்கு வந்து ஒருத்தர் யாருமே ஒரு அபிஷேகம் எதுவுமே பண்ணாமல் இந்த லிங்கம் அப்படியே இருக்குது.
ம்.
ஆனால் பழங்காலத்துலேருந்து ஜேசிபிக்குள்ளே இருந்த ஜேசிபியால் எடுத்த லிங்கம். இந்த லிங்கம் இன்ன வரைக்கும் கீழே இருந்து மண்ணுக்குள்ளே இருந்து தோண்டின லிங்கம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு லிங்கம் ஒரு கிராட்ச் கூட ஆகலை, அப்படியே இருக்குது. எடுத்து எப்படி எடுத்தாங்களோ எப்படி உள்ளே புதஞ்சிச்சோ அதே மாதிரி அப்படியே இருக்குது.
இந்த சிலைகளெல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்பவே தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. இந்த இடத்துல நான் நினைக்கிறேன் ரொம்ப மிகப்பெரிய ஒரு கோயிலே இருந்திருக்கும். போக போக பார்க்கலாம். கைஸ், எல்லா கோயில்கள்லேயுமே லிங்கத்துக்கு முன்னால் நந்திகள் இருக்கிறது வழக்கம் தான். ஆனால் இந்த நந்தியை பார்த்துங்களேன், ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. எல்லா நந்திகளும் உட்காந்த மாதிரி இருக்கும், இது நின்ன மாதிரி இருக்க ஒரு நந்தி. ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் இந்த மாதிரி பார்க்குறேன். இங்கே ஒரு விநாயகர் சிலை ஒன்று இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுவுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. மேடை ஃபுல்லாகவே நம்ம கண்ணுக்கு நல்லாவே தெரியுது. ரொம்பவே நல்லாவே வேலைப்பாடு. இங்கே பாருங்கள், ஒரு சேதம் கூட ஏற்படல. அதாவது கோயிலே இல்லாத இடத்துல சிலைகள் முழுசாக இருக்குது அப்படின்றது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் போன கோயில்கள்லேயே பிள்ளையாரை விட்டு வச்சிருக்கிறது இந்த இடம் மட்டும்தான். முதல்ல நம்ம அந்த மெயின் கடவுள் அது சிவலிங்கத்தை பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த லிங்கம் எல்லா லிங்கத்தை விடவே ரொம்ப வித்தியாசமாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. லிங்கம் மட்டும் இல்லை, அதுக்கு கீழே இருக்க ஆவுடையிலேருந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்குது. நாங்கள் நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து பார்த்ததில்ல. அதுவும் இல்லாமல் பார்த்தோம்னா இந்த காட்டுக்குள்ளே இப்படி பாலடைஞ்சு கிடக்கிற ஒரு லிங்கம் எந்த ஒரு சேதமும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல், அசுத்தமும் இல்லாமல் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்குது. இந்த இடத்துல இப்போவுமே வந்து சில பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. கைஸ், இது ரொம்பவே ஆச்சரியமான விஷயந்தான். இந்த காட்டுக்குள்ளே வந்து சில பேர் வந்து வழிபடுறாங்க, வழிபாடு செய்கிறாங்க அப்படின்றது ரொம்பவே பெரிய விஷயந்தான். ஆனால் இதை நிறைய பேர்த்துக்கு எடுத்து சொன்னால் தான் இந்த இடத்துல எவ்வளோ பெரிய கோயில் இருந்தது, எப்படி இடிஞ்சிருக்கும் அப்படின்ற வரலாறை தேடினோம்னா தான் வந்து இதோட உண்மையான மகத்துவம் நமக்கு தெரியும். இது மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கொஞ்சம் கூட கண்டுக்கிட்டும் கண்டுக்காமல் விடுறனால தான் நம்மளோட கலை, வரலாறு எல்லாமே வந்து புறக்கணிக்கப்படுது. கைஸ், உண்மையாலுமே இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னால், இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னால் ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே ரெண்டு மூணு சிலை இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் இருந்ததுக்கான அடையாளம் நம்மளால் பார்க்க முடியுது.
அந்த மாதிரியே இருக்கு.
இது என்ன சிலைங்கிறதே தெரியாது. ஆனால் இந்த சிலையை வணங்குவாங்க.
ஆ.
ஆமாம், பழங்காலத்து சிலை. ஆனால் கல் தான், ஆனால் வணங்குவாங்க.
கைஸ், எந்த ஒரு சிற்பமும் ஒரு கல்வெட்டும் இல்லாமல் ஒரு கல், ஆனால் இதுவுமே வந்து ஒரு தெய்வமாக வணங்கப்பட்டிருக்கு. கைஸ், இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி காடு தான். அண்ணன் சொல்கிறாரு இந்த இடத்துல நிறைய வந்து சிலைகள் கல்வெட்டுகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் உள்ளே போகிறதே ரொம்ப கஷ்டம், போகாதீங்க அப்படின்னாரு. பரவாயில்ல, கொஞ்சம் நம்ம ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். வாங்க உள்ளே போய் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம கீழே ரொம்ப பத்திரமா பார்த்து போகணும் போல். எல்லாமே பூண்டு செடிகள், முள் செடிகள் தான் நிறைய இந்த இடத்துல இருக்குது. உள்ளே கால் வைக்கிறதே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா என்ன கிடச்சிருக்கு? ஆ கைஸ் வாங்க, அந்த இடத்துல ஒரு சிலை இருக்குது.
சிலை இருக்குது.
எங்க அங்கேயாண்ணே?
ம் இல்லை, சிலை தான் உள்ளே கிடக்குது சிலைகள்.
அது புத்து மாதிரி இருக்கானே? ஆ, சிலையா அது? உள்ள உள்ள எல்லாம் நிறைய இருக்கு. இந்த பெரிய கோயிலா இருந்திருக்காது.
ம் ம்
கைஸ், இங்கேருந்து பார்க்கும் போதே தெரியுது ஒரு கற்குவியல் மாதிரி. இங்கே ஒரு மிகப்பெரிய, அதாவது பெரிய கோயில் இருந்ததற்கான அடையாளம் தான் அது. கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி இப்போ கற்களாக கிடக்குது. அண்ட் then அங்கே இந்த இடத்துல நிறைய சிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த சிலைகளை பார்க்கலாம்.
சிவன் சிலை அங்கிட்டு இருக்கு.
அங்க இருக்கானே?
ஆமாம்,
ம் இந்த இதில் பார்த்து
அவ்வளோ பெருசா இருக்கு, பெருசா இருக்கு அதுவா?
ஆமாம், அதே தான்.
ஆ அங்கே வரையும்
ஆ, அண்ணா, அப்ப எப்படி இப்படியே போறதா?
இதில் போக முடியாது, அதுலேயும் வளைச்சி வரலாம்.
பார்க்கலாம், இதில் போயிடும்.
அது வரைக்கும் அது வரைக்கும் போவாங்கண்ணா.
இதில் போயிடலாங்களா பையன்?
இதுலையாண்ணா முள் ஏகப்பட்ட முள் இருக்கும் பொழுது.
நாங்கள் போகிற வழியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு முள்ளும் இது செடியுமா இருக்குன்னு. அதுங்க பாருங்கள், ஒரு நாலடி அகலமான ஒரு கல் தூணு. அகலமே நாலு அடிக்கு இருக்குது அப்படின்னா ஒரு ஆள் கட்டி பிடிக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு தூண் இங்கே இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல இருந்த கோயில்ன்றது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான இருந்திருக்கும்.
எந்த முள்ளா?
ம் சீமக்கருவையும் அதிகமாக பண்ணிடுது.
ஆ, ஸோ கைஸ் ஆக்சுவலாக செம்மையாக முள்ளு குத்துது.
அப்படியே அது வெளில போயிருங்க, அப்படியே வந்துடலாம்.
அப்படியே வந்துடலாமா?
இதில் போகணும். இதில் போயிடலாம்,
ஆ, அதான் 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 பார்த்துட்டேன்.
இதில் போவோம். அது அதெல்லாம் சிலை தான்.
ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ பெருசா
இங்கே ஒரு சிலை கிடக்கு.
இந்த கோவில் இடிஞ்சு போய் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் நிறையா கீழே கிடக்கு.
கைஸ் இங்கே பாருங்கள், இங்கே இந்த இடத்துல ஒரு சிலை இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை இங்கே கீழே கிடக்குது பாருங்களேன். ஐயோ, இவ்வளோ நேரம் நம்ம தேடி வந்து இப்போ ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கோம். எவ்வளோ பெரிய சிலை பாருங்களேன். முழுக்க முழுக்க கல்லில் செதுக்குன ஒரு அஞ்சு அடி பக்கம் இருக்கிற ஒரு சிலை இங்கே கிடக்குது. கைஸ், வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான விஷயங்கள் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நாங்கள் நினைக்கவே இல்லை. ஒரு காடு மாதிரி இருந்தது. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு சிவலிங்கம், எவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கம் இங்கே இருக்குது பாருங்க. உண்மையாலுமே எங்களால் நம்பவே முடியல. இந்த ஒரு காட்டுக்குள்ளே இப்படி அடர்ந்து இருக்க இடத்துல எவ்வளோ பெரிய சிவலிங்கம் பாருங்க. ஆளரவம் இல்லாமல் கிடக்கு. கீழே மட்டும் சைடில் மட்டும் கொஞ்சம் உடஞ்சிருக்கு. இருந்தாலும் அடிப்பகுதிகளெல்லாம் இன்னுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய லிங்கம். இது சுற்றளவு பார்த்தீங்கன்னா அண்ணா, இது எவ்வளோ பெருசுக்கு இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ரெண்டரை அடிக்கு குறையாம இருக்கும்
ரெண்டு அடிக்கு, அதாவது நீங்கள் சுற்றளவு ரெண்டு அடி குறையாம இருக்குமா?
சுற்றளவு. ஆமாம், ரெண்டரை அடி இருக்கும்.
ஆ ம்
உயரம் வந்து ஒரு ஆறு அடி.
ஆறு அடி இருக்கும்.
நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு நமக்கு என்னதான் சின்னதாக தெரிஞ்சாலும் இந்த லிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றளவு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடியும் அதோட உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அடி பக்கம் இருக்குன்னு சொல்கிறாரு. இதை கோயிலை சுற்றி இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிலைகள். நம்ம இப்போ கால் வைக்கிறதே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் கால் வைக்கணும் போல். எல்லா இடங்கள்லையுமே அங்கங்கே சிலைகளாக இருக்குது. இது ஒரு பெரிய கோயிலாக தான் கண்டிப்பாக இருந்திருக்கும்.
ஆ ஒன்றில் ஒன்றில்
இங்கே வாங்க, இங்கேயும் கல்லுகளாக இருக்குது. ம் கோயிலோட தூண்கள் எல்லாம் நிறையா கிடக்குது. இந்த இடத்துல கீழே கிடக்கிறது எல்லாமே வந்து
இது இது உள்ளேயும் தூண் தூண் மாதிரி தான் இருக்குது.
ம் கோயிலோட தூண் ஃபுல்லாக இதுக்குள்ளே சாஞ்சு கிடக்குது. ஸோ அவங்க நின்றுட்டு இருக்க அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது.
இது தூ இதுவும் தூணும்.
என்னடா இது இவ்வளோ நேரம் சிலைகள் கிளைகளாக இருந்தது, ஒரு கல்வெட்டு கூட இல்லையேன்னு பார்த்தோம். இங்கே நமக்கு ஒரு கல்வெட்டு இருந்த கல் கிடச்சிருக்கு. ஆனால் கல்வெட்டு இருந்திருக்கு, பட்டு அதில் ஃபுல்லாக இப்போ சேதம் அடைஞ்சிருச்சு. இப்போ இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றதே நமக்கு தெரியலை.
இந்த விவரம் எப்படி இப்படியே வரும்.
ஏன்னா
இதில் எடுக்கிறாங்க.
கல்லை படித்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
எங்கே இருக்குங்க கல்? அந்த கல் அந்த கல் தானுங்களா?
ஆ, அந்த கல்லை படித்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
அதான் கல் ஃபுல்லாகவே உடஞ்சி எழுதி எழுத்து இருக்கு, ஆனால் அழிஞ்சிருச்சு.
எழுதியிருக்குது, எழுதியிருக்குது, அழியலை, அப்படியே இருக்குது.
ஆ
எழுதுனாக்கில் இதில் இருக்குதுல்ல, தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குல்ல, கலக்கமம்மா, அதே மாதிரி எழுத்து.
ஆமாம் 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 ஆமாம். ஆ
அவ போன மூணு போன மூணாவது வருஷம் வெள்ளைக்காரர் ஒரு ஆள் வந்தார்.
ஆ
கண்ணாடி பூத கண்ணாடி போட்டு படித்து பார்த்துட்டு என்னுடைய விவரங்க கேட்டான்.
ஆ ஆ என்ன சொன்னார்?
அவர் படித்து பார்த்துட்டு ஆயிரத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுன்ட்டார்.
ஆ ஆயிரத்தி இந்த கோயில் இடிஞ்சு ஆயிரத்தி கோயில் இடிஞ்சு ஆயிரத்தி ரெண்டு வருஷம் ஆகுதா?
ரெண்டு வருஷம் ஆச்சுட்டார் கோயில் இடிஞ்சு. ரெண்டு ஆயிரத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுன்னாரு.
ஆ ஆ அதில் இருக்குங்களா?
அந்த எழுத்து எழுதியிருக்குது, அதில் இருக்குது.
ஆ
அப்போ நாங்கள் கேட்குறப்ப என்ன முகம்னா, அப்புறம் எங்கள்கிட்ட ஒரு ஆள் சொல்லி எங்கால முயற்சி பண்ணோம்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
முயற்சி பண்ணி இதை நானே சுத்தம் பண்ணி நானூறுரூவா கூலி கொடுத்தாங்க. மக்கியால் அங்கே ப ப படுத்துக்கிட்டாங்க.
இந்த இடத்த வந்து சுத்தம் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாருன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோயில் இடிஞ்சே ஆச்சுன்றார்.
சாமி கும்பிட்டு செஞ்சு கொடுத்தா செய்வார் செய்வார் வணங்க, நல்லா வணங்குவார்.
சாமி கும்பிடுவாங்களா? சாமி கும்பிடுவாங்க, வணங்குவாங்க, எல்லாருமே வணங்குவாங்க. ம்
இடம் இருக்கு, அங்கே நஞ்சு இருக்குது, அங்கே இருக்குது, அது முன்னாடி நஞ்சு இருக்குது, போக முடியாது, உதவுடு.
எங்க காணாமே, நான் பார்க்க. அப்படிங்களா? ஆ
அது வந்து பட்டா எங்கள் இடத்துக்கு பட்டா காட்டுக்குள்ளே இருக்குது நந்தி.
ஆ
அவர் வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ஆள் வண்டி வந்த ரெண்டு பேர் வந்து பார்த்துவிட்டு நஞ்சியை கூட எங்கே வச்சு கொட்டையை போட்டு இது இது வந்து சிவன், இந்த மாதிரி சிவன் எங்கேயும் பார்க்க முடியாதுன்ட்டார்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம், இந்த மாதிரி சிவனை எங்கேயுமே பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதுன்ட்டார்.
ம் ம்
இங்கே ஈஸ்வரி இருக்குதுங்க, ஈஸ்வரி நேரம் இது இருக்குது, அங்கே துருக்கி இருக்குது, எல்லாம் பார்த்துவிட்டு இந்த மாதிரி இடம் பார்க்க முடியாது ன்னுட்டு எல்லாம் பார்த்துவிட்டு போயிட்டேன்.
ம் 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 ம்
மாதிரி மாதிரி ஜீப்பு வந்தாங்கன்னு தெரியல. நான் இங்கே இல்லை, நான் சமயபுரம் போயிட்டேன் அன்றைக்கி.
ம்
வந்து பார்த்துவிட்டு ஊர் முயற்சி பண்ணால் சரி ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னாங்களாம்.
ம்
இப்போ நீங்கள் போட்டு அங்கே நிறைய கட்டி பண்ணாங்கன்னா ஐயர் தான் இது புண்ணியானம் பண்ணணும்.
எல்லாத்தையும் சுத்தமாக
ம் அதெல்லாம் நாங்கள் பாது ம் கண்டிப்பாக நான் உங்கள் போகும்போது உங்கள் நம்பர் வாங்கிட்டு போகிறேன்.
வேற ஆள் பண்ண முடியாது. சிவன் இல்லை. ஆ
ஏதாவது இருந்தா நாங்கள் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். ம் நன்றி ஐயா.
அதெல்லாம் சுத்தம் பண்ணிருக்கு.
வேறு எங்கன்னா இருக்கா அந்த இடத்துல துர்கை?
அந்த சிலையை காமி. இதை பார்த்தா
இருங்க பாருங்க. ஆக்சுவலாக அந்த கோபாகம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தக்கல் அது.
இது வந்து இது இது வந்து தீர்த்தம், தீர்த்த கல். இது தீர்த்தம், தண்ணி தீர்த்தம் வர கல்.
ஆ இவ்வளோ பெருசாக இருக்குதுங்க
அந்த காலத்தில் வெள்ளக்கார ஆட்சி ஆண்டது.
இல்லையா? நானே பல இடத்துக்கு இந்த மாதிரி போயிருக்கேன். இவ்வளோ பெரிய தீர்த்தக்கல்லை நான் வந்து பார்த்ததே இல்லை.
இதே மாதிரி எங்கே இருக்கு தெரியுமா?
ஆ
வேப்பூனி போயிட்டு இருக்கு சிவன் கோயிலில்.
ஆ ஆ
அது ஊருக்கார் மெனக்கிட்டு அந்த யார் யார் முயற்சி பண்ணாங்களே அவங்களாம் மண்டையை போட்டாங்க.
ஆ ஆ ம் இதே மாதிரி அங்கேயும் இருக்கு.
அந்த ஆள் அந்த கோயிலையும் போட்டாங்க. இதே மாதிரி அங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. அது சொன்னேன்.
ஆனால் இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு யாருமே பார்த்தது இல்லையா?
இந்த மாதிரி படிக்கல எங்க நிம்மதி பார்க்க முடியாது.
ஆமாம். அங்கே கிடக்கிறது என்ன? கீழே கிடக்கிறது என்ன?
அது வந்து இது வந்து ஈஸ்வரி, இது துர்க்கை,
ஆ இது வந்து ஈஸ்வரி, இது வந்து துர்க்கையா?
துர்க்கை. அது ஒரு அம்மன் பேரை பார்த்து சொன்னேன். அது ஒரு நூறு கல் இருக்கும் ஒரு அங்கே.
இது வந்து
அது அது வந்து துர்க்கை.
இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கையோட ஸ்டாச்சு வாங்க ஆக்சுவலாக.
எல்லாம் எல்லாம் போட்டாச்சு பூஜை.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியோட
இன்னொரு சிலை
சிலை. ஸோ அங்கே பாருங்க முள்ளுக்குள்ள
அது வந்து அம்மன்.
அம்மனுங்களா?
ம்
கைஸ், ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு அம்மன் சிலை இருக்குது. இது எவ்வளோ பெரிய கோயிலில் இருக்க வேண்டியது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குப்பை குளங்கள் சேத்துக்குள்ளே இருக்குது. இதை என்னால் நம்பவே முடியலங்க. பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இந்த சிலை. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக தான் இந்த இடத்துல ஒரு கோயில் உருவாகும். அந்த கோயில் உருவாக நீங்களும் ஒரு காரணமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
இதோட அந்த காலத்துக்கெல்லாம் அப்படியே கிடக்கு, யாரும் ஒன்றும் தொடலை. இந்த கோயில் வச்சு அண்ணா வசதி அவங்க கட்டியிருக்காங்க.
கோயிலோட பாதி இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா கோமுகம் மாதிரி இந்த இடத்துல இருந்திருக்கு.
இது இது இல்லை, இதெல்லாம் நீ நீர்க்கல்.
ஆ
எந்த கல்ல காமிங்க எல்லாமே
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க அந்த சைடில். கிட்டத்தட்ட ஒவ்வொன்றுமே டன் கணக்கில் தான் இருக்குன்றாங்க. இந்த இடத்துலையும் கோயிலோட கற்கள் கிடக்குதாங்க பாருங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே கோயிலோட கற்கள் தான் கிடக்கு.
ஆறு உள்ள ஆனமத்துக்கு ஒரு தூருக்கு கிடக்க பாரு.
அந்த இதுக்குள்ளே கிடக்குதுங்களா?
ஆ அதுக்குள்ளே இருக்கு. கல்லு கூட அந்த எந்த காலத்துக்கெல்லாம் பச்சை கல்லெல்லாம்
இங்கிட்டு இருக்கா, அங்கிட்டு இருக்கா? இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
இந்த ஒரு இது பட்டாயிரத்துக்குள்ள இருக்குது. ஆ வெட்ட முடியாமல்
இடத்த பார்த்து சும்மா காமிச்சா போதும் இருக்கு.
இருக்கு.
எல்லாம் போச்சு. குட்டிக்கு தான் மழை பெஞ்சது.
நந்தி எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கைஸ் ஆக்சுவலாக ஆ
ஏன்
இருக்கிறோமா?
ஆ
நந்தி கைஸ், இந்த நந்தி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயிலேருந்து ஒரு இருபது முப்பது அடி தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இந்த காட்டுக்குள்ளே இந்த புதருக்குள்ளே ஒரு நந்தி இருக்குது. இந்த நந்தி பார்த்தீங்க அப்படின்னாக்கா மழை அடித்து நல்லா சுத்தமாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நந்தியை நாங்கள் நிறையா கோயிலில் இந்த குடுமியான் மலை சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் தான் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் வந்து நந்தி பார்த்துருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது கைஸ். உண்மையாகவே இந்த இடத்துக்கு இன்றைக்கி நாங்கள் வந்தது அப்படின்றது ரொம்பவே ஒரு புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நாங்கள் பார்த்த எல்லாமே வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி தான் இருந்தது.
அமைஞ்சது எப்படின்னா, நடு சிவன், தெற்கே ஐயனார், வடக்கே பகவதி, மலையில் சுப்பிரமணியார், மேற்கால பிடாரி, நாலு பக்கம் தெய்வம் இருக்குது.
ம் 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 நாலு சைடுமே வந்து அதாவது நாலு சைடுமே தெய்வம் இருக்கு.
ஆ இதான் நடுக்கொண்டு.
ம் இது வந்து நடுவில் இருக்கிறது.
ஆ இந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னா சாதி ஆயிரம் பட்டணம் வந்துருக்குது.
ஆ இது சாதி ஆயிரம் பட்டணமா?
சாதி ஆயிரம் பட்டணம். ஆ ஆயிரம் ஜாதி இருந்திருக்கு இந்த ஊருக்குள்ளே.
இந்த ஊருக்குள்ள ஆயிரம் சாதி இருந்துச்சா?
ஆயிரம் ஜாதி எங்கன்னா கிழக்கே கீழே குச்சி, தெற்கே அன்னவாச, அன்னவாசம் வந்து தெற்கே வாச, கீழே வாசம் வந்து கீழே குச்சி, இழுப்பூருக்கு மேற்கே மேலப்பட்டிங்கிறது அது மேலே வாசம்.
ஆ ஆ ஆ ஆ
மும்பளை தொலைக்கு ஆயிரம் மாதம் இருந்திருக்கு இருந்திருக்குது கட்டுப்பட்டதுக்குள்ளே.
கம்மி ராக்கூசல் ராக்கூசல் தானே அது?
ராமச்சந்திரன்.
ராக்கூசல்லேருந்து சிவசமய ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
கைஸ், நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளையாருக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி ஒன்று இருக்குது. அது இந்த ஊரில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அதில் தம்பி வந்து இந்த கதையை சொல்கிறாப்புல. எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரின்னு கேளுங்களேன்.
இந்த இடத்துல இந்த ஊரில் இருந்த ஒரு கோயிலில் இருந்து ஒரு பிள்ளையாரை திருடிட்டு போயிருக்காங்க. இந்த திருட்டு பிள்ளையார்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிள்ளையாரை திருடி கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போயிட்டு திரும்பவும் கொண்டு வந்து இந்த ஊருக்குள்ளேயே வச்சுருக்காங்க. அதை கோயில்கிட்ட வைக்காமல் ஒரு வீட்டு வாசலில் வச்சுருக்காங்க. ஏன்னு பார்த்தோம்னாக்கா அந்த கோயில் அளவுக்கு இவங்களால் கொண்டு போக விடலையாம். இந்த இடத்துக்கு மேலே அந்த எல்லைக்கு மேலே அந்த சாமி நவுறலை அப்படின்னு சொல்கிறாப்புல. இன்னொன்று என்னென்னா, இந்த பிள்ளையாரை கொண்டு போய் அந்த கையை உடைச்சவர், அதாவது கையை உடைச்சாரா தானாக உடஞ்சிச்சான்னு தெரில, இருக்கு ஊரில் இருக்கும்போது நல்லா இருந்திருக்கு. அந்த பிள்ளையாரோட கை உடஞ்சனால அந்த நபரே இறந்து போயிருக்காருன்னா பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே இந்த கோயில்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். அது பழங்காலத்து கோவில்கள் அப்படின்னா இந்த இடத்துல குறைவே இல்லாமல் இருக்கும். அந்த வரிசையில் தான் இன்றைக்கி நம்ம ராப்பூசலில் இருக்கிற இந்த கோயிலை பற்றி பார்த்தோம். அதுவும் இல்லாமல் கோயில்னு சொல்லக்கூடாது, ஒரு அழிவின் விளிம்பில் சிலைகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இடத்த பார்த்தோம். இந்த இடத்த மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு ஷேரும் ஒருத்தவங்களுக்கு ஒரு தூண்டுதலை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்தால் இருக்க ஒரு பழமையான கோயிலையும் அங்கே உறங்கிக்கிட்டு இருக்க சிற்பங்களுக்கு உயிர் கொடுக்கும் வண்ணமாக அதை மீட்டெடுக்கிறத நம்ம செய்யலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you, bye.